ஓகே, இப்போ நாங்கள் ரசாயன சூத்திரங்கள் பார்த்தோம். ரசாயன சூத்திரம்னு சொன்னால் வந்து என்ன, சேர்வைகள் கோயில ரசாயன சூத்திரம்னு சொல்கிறோம். இப்போ நேரத்தில் பார்த்தது வந்து என்ன, ஒரு மூலகமும் இன்னொரு மூலகமும் சேர்ந்து வந்தால் அந்த சேர்வோட ரசாயன சூத்திரம். இப்போ பார்க்க போகிறது வந்து ஒரு மூலகம் பிளஸ் மூலிகம். மூலிகம் அல்லது பல்லன்னு சொல்லுவாங்க, பல்லணு அயன் சொல்லி சொல்லுவாங்க. இப்படி கொஞ்சம் பேர் இருக்காங்க. இவங்களோட அந்த பேர்களை குறியீடுகளை கொஞ்சம் பாடமே வச்சுக்கொள்ளுங்க. இவங்களுக்கு தெரிஞ்சாதான் என்ன செய்யலாம், ஒரு மூலகம் பிளஸ் இன்னொரு மூலிகம் சேர்ந்து வந்தா அவங்களோட ரசாயன சூத்திரங்களை நாங்கள் என்ன செய்யலாம், ஈஸியாக எழுதி கொள்ளலாம். உதாரணமாக CO3 2- இவருக்கு ஒரு பேர் இருக்கு வந்து இதை சொல்றது வந்து கார்பனேட்டு. இன்னொன்றைக்கு வந்து SO4 2- இவரோட பேர் வந்து சல்பேட்டு. இன்னொன்றைக்கு வந்து PO4 3- இவரோட பேர் வந்து பொசுபேட்டு. அது மாதிரி NO3- இவரோட பேர் வந்து நைத்திரேட்டு. அது மாதிரி இன்னொன்றைக்கு வந்து OH- இவரோட பேர் வந்து ஐபரோக்சைட்டு. சரியா? இப்ப நாங்க என்ன செய்வோம்னு சொன்னா, உதாரணமாக வந்து சோடியம் சொல்ற ஒரு மூலகமும் சல்பேட்டும் சேர்ந்து வந்தா அதுல ரசாயன சூத்திரத்தை எழுதி பார்ப்போம். வளமையான அதே மெத்தட் தான் வந்து முதலாவது என்ன செய்யற, அவங்களோட வலுவளவு எழுதுறது, அதுக்கு பிறகு அது சுருக்கலாமான்னு சொல்லி பார்க்கறது, அதுக்கு பிறகு குறுக்கு பெருக்கம். அப்ப இது ஒரு மூலகம்னு தெரியும் உங்களுக்கு சோடியம். அப்ப இதோட வலுவளவு என்ன நான் சொல்றேன், என்ன பாடமைக்கு வைக்க வேணாம். முதலாவது என்ன செய்யுங்க, ஆவர்த்தன அட்டவணை கடகம் என்ன செய்யுங்க எழுதி கொள்ளுங்க. முதலாவது என்ன, ஐதரசன், helium, lithium, beryllium, boron, carbon, நைதரசன், oxygen, chlorine, neon. இவிடத்தை என்ன வரப்போகுது, ஹீலியம் வரப்போகுது. அதுக்கப்புறம் sodium, magnesium, aluminium, silicon, phosphorus, கந்தகம், குளோரின், ஆர்கன், பொட்டாசியம், கால்சியம். இப்போ வலுவளவு எப்படி பார்க்குறது, 1ல இருந்து 4 வரை என்ன தெரிஞ்சா அதான் வலுவளவு. எப்படி கவனிச்சு கொள்ளுங்க, 1 2 3 4, ஃபர்ஸ்ட் 4 வரையும் கூட்டிட்டு போகும், அதுக்கப்புறம் குறைஞ்சிட்டு போகும். 3 2 1 0. சரி, சோடியம் வலுவளவு இந்த வரைக்கும் 1. இப்போ உங்களுக்கு தெரியணும் வந்து இவங்களோட வலுவளவு உங்களுக்கு தெரியணும். ஏன் நாங்கள் இவ்வளவு எழுதிக்கணும்னு சொன்னா பெரும்பாலும் மோஸ்ட்லி வர்றது இவங்க கூடுதலாக வருவாங்க. உங்களோட புக்கில் வந்து நிறைய போட்டிருக்கு வந்து சரி எல்லாத்தையும் தரல, இவங்களை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க வந்து. இதை தவிர்த்து மற்ற தெரிஞ்சிருந்தா நல்ல ஓகே. என்ன இல்லை நிறைய கஷ்டம் இருக்குன்னு சொன்னா இதை மட்டும் இப்போதைக்கு படமே கொள்ளுங்க வந்து. சரி, இப்போ இவங்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா வலுவளவு பார்க்கணும். அப்ப இவங்களோட வலுவளவு கண்டு என்ன செய்யலன்னு சொன்னா ஒரு காலம் என்ன செய்யல வந்து பயப்படுறல கவனிச்சு கொள்ளுங்க. இவங்களோட வலுவளவுன்னு சொல்றது ஆக ஈஸி. இவங்களோட வலது பக்கம் மேம்புள்ளி இருக்கிற அந்த ஏற்றங்கள் என்ன வரப்போகுதுன்னு சொன்னா வந்து வலுவளவு. உதாரணமாக CO3 2-, அப்ப 2 மைனஸ் வருது, இவரோட வலுவளவு 2. அது மாதிரி SO4 2- இவரையும் 2, இவரில் 3 மைனஸ் வருது, இவரில் 2, இவரில் 1 மைனஸ் வருது, அப்ப 1. OH- 1 வருது மைனஸ், அப்ப வலுவளவு 1. அது மாதிரி இன்னொன்றைக்கு வந்து NH4+, அப்ப இதை சொல்றது அமோனியான்னு சொல்லுவாங்க.
அப்ப இவர் வலுவலம் எத்தனை? 1. அப்ப வலது பக்கம் மேல் மூலையில வர அந்த ஏற்றங்கள் தானே இருக்க போது வலுவலாக இருக்க போகுது. அப்ப இவரை கவனிச்சு கொள்ளுமோ என்ன SO4 2- 2- 2 என்ன இருக்கு? ஏற்றம் இருக்கு. அப்ப இதை நாம் என்ன செய்யறோம்? இந்த ரெண்டையும் என்ன செய்யறோம்? வலுவலுவாக எடுத்துடுறோம். அப்ப அடுத்த ஸ்டெப் பார்க்கணும், சுருக்கலாமான்னு சொல்லி பார்க்கணும். அப்ப என்ன செய்யலாம்? சுருக்கி தான் இருக்கு இல்லையா? வடிவத்தெல்லாம் இருக்கு வந்து. அதுக்கப்புறம் குறுக்கு பெருக்கம் செய்யறது. அப்ப என்ன Na2 வரப்போகுது. அடுத்தது என்ன SO4, இதுக்கு என்ன 1 வரப்போகுது. அப்ப 1 வந்தா காட்டுல தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. ரசாயன சூத்திரத்துல இந்த மூலிகங்களை எட் பண்ணக்குள்ள வந்து ஒரு காலம் இந்த ஏற்றங்கள் வந்து என்ன செய்யல, இதுல போட்டு எழுதுறல. நம்ம அதை இந்த ஏற்றங்களை என்ன செஞ்சிட்டோம்? வலுவளவாக எடுத்துட்டோம். அப்ப ஏற்றம் போனா SO4 மட்டும்தான் இருக்கு. அப்ப SO4 கொண்டு வந்தா Na2SO4. அப்ப இதுல பேர் தான் வந்து என்னன்னு சொன்னா சோடியம் சல்பேட். சம்டைம் எக்ஸாம்ல செல்வாங்க சோடியம் சல்பேட்ல குறியிட்ட ரசாயன சூத்திரத்தை எழுதி செல்வாங்க. அப்ப சோடியம் தான் தெரியும், அது ஒரு மூலகம். சல்பேட் என்று சொன்னா இது ஒரு மூலிகம். அதுல என்ன தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு? இந்த குறியீடு தெரிஞ்சிருக்கணும். விளங்குதா? அது மாதிரி தான் இன்னொரு உதாரணம் பார்க்கணும். வந்து உதாரணமாக வந்து மக்னீசியம் கார்பனேட் என்று சொல்றோம். அப்ப மக்னீசியம் என்ன, அதுல குறியீடு. இது ரெண்டாவது உதாரணம், இது முதலாவது உதாரணம். அப்ப மக்னீசியத்துல குறியீடு தெரியும் உங்களுக்கு. அடுத்தது என்ன? கார்பனேட். அப்ப கார்பனேட்ல குறியீடு போட்டுக்கொள்ளுவோம் CO3 2-. இப்ப வளமை என்ன ஸ்டெப் வந்து முதல்ல அதான் அவங்களோட வலுவளவு. மூலகத்துக்கு எப்படி பாக்குற? ஆவர்த்தன அட்டவணைக்கு பாக்குற வலுவளவு 2, கார்பனேட்டு 2 ஏற்றம் இருக்கு. அப்ப அதை போட்டுக் கொள்ளுவோம். இப்ப சுருக்கலாமான்னு சொல்லி பாருங்க. ஓம் சுருக்கலாம், சுருக்கினா 1 கொண்டு. அப்ப அடுத்த ஸ்டெப் என்ன? அவங்கள குறுக்கு பெருக்கம் செய்யறது. குறுக்கு பெருக்கம் செஞ்சா மக்னீசியத்துக்கு கொண்டு வருகிறது, கொண்டு வந்தா காற்றுல. அது மாதிரி கார்பனேட்டை கொண்டு வருகிறது. கார்பனேட்டை கொண்டு வருது சொன்னா 2- வராது, ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். அதான் நம்ம என்ன வலுவலுவா எடுக்க வந்து அப்ப MgCO3 தான் வந்து மக்னீசியம் சல்பேட் ரசாயன சூத்திரம். விளங்குதா? அது மாதிரி பார்ப்போம் வந்து உதாரணமாக அடுத்த மூணாவது உதாரணம் வந்து அலுமினியம் ஹைட்ரோக்சைடு. அலுமினியம் ஹைட்ரோக்சைடு, அலுமினியம் சொன்ன மூலகம் இந்த இருக்கு. ஹைட்ரோக்சைடு பாருங்க இங்க இருக்கு, இந்த இருக்கு. பதில குறியீடு என்ன? OH-. இப்ப என்ன செய்யறது வந்து இவங்களோட வலுவளவு எழுதணும். அப்ப அலுமினியத்துக்கு பாருங்க எத்தனை? 3, வலுவளவு 3. OH- எத்தனை? மைனஸ் 1. இப்ப அடுத்த ஸ்டெப் என்ன? சுருக்கலாமா? சுருக்கலாம். அப்ப குறுக்கு பெருக்கம். அப்ப குறுக்கு பெருக்கம் செய்யல. அலுமினியத்துக்கு எத்தனை வரும்? 1 வந்தா காத்துல. இப்ப பாருங்க இதுக்கு 3 வருது. நிறைய பேர் என்ன செய்யறேன்னு சொன்னா இந்த 3 இப்படி போட்டுடுறேன், இது பிள்ளை OH போட்டு இப்படி போட்டுடுறேன். இந்த 3 சொல்றது இந்த இவங்க முழுவதுக்கு தான் இந்த 3. விளங்குதா? அவை முழுவதுக்கும் மரபு எப்படி காட்டுறேன்னு சொன்னா வந்து நான் ஒரு பிரேக்கெட்டை போட்டு வந்து AlOH3 சொல்லி காட்டணும். அப்ப அலுமினியம் ஹைட்ரோக்சைடு குறியீடு இது. அடுத்தது அப்ப என்ன நாலாவது இன்னொரு உதாரணம் பார்ப்போம் வந்து அப்ப எவ்வளவு நேரம் பார்த்தது ஒரு மூலிகம், அது மாதிரி இன்னொரு சாரி ஒரு மூலகம், அடுத்த மாதிரி ஒரு மூலிகம் சேர்ந்து வந்தா அதுல குறியீடு இப்படி வருது. இப்ப இன்னொரு உதாரணம் பார்ப்போம் வந்து ரெண்டு மூலிகங்கள் சேர்ந்து வந்த உதாரணமாக NH4+ சொல்ற ஒரு மூலிகமும் NO3- சொல்ற ஒரு மூலிகமும். இதுல பேர் வந்து என்ன? அமோனியா. இதுல பேர் வந்து என்னன்னு சொன்னா வந்து இது அமோனியம்னு வருமா?
இது இருக்கிற அமோனியம், இது வந்து NO3- nitrate. அப்ப அமோனியம் நைட்ரேட்ல பொரியலுக்கு என்ன செய்வோம் நாம? இது ரெண்டும் சேர்ந்து வந்து அதுல ரசாயன சூத்திரம் பார்ப்போம். அப்ப இதுல எத்தனை இருக்கு? வலுவளவு ஒரு பிளஸ் இருக்கு 1. இதுல எத்தனை இருக்கு? 1. அப்ப ஒன்றை ஒன்றைய சுருக்கிடலாம். சுருக்கி என்ன வரும்? ஒன்று ஒன்று வந்து காட்ட தேவையில்ல. அப்ப அது எழுதிக்கிறா NH4NO3. இதான் வந்து இவங்களோட ரசாயன சூத்திரம். விளங்குதோ? அது மாதிரி இன்னொரு உதாரணம் பார்த்துக் கொள்வோம். வந்து கவனிச்சு கொள்வோம். அஞ்சாவது உதாரணமாக எதை பார்ப்போம்னு சொன்னா, உதாரணமாக வந்து கால்சியம் பாஸ்பேட். இப்போ கால்சியம் சொன்னா கால்சியம் சொல்ற மூலம், பாஸ்பேட் சொன்னா இந்த அருகே வந்து பாருங்க PO4 3-. அப்போ முதல்ல வலிமையாச்சிற ஸ்டெப்ஸ் என்ன வந்து முதலாவது அவங்களோட என்ன வலுவளவு கால்சியத்துல வலுவளவு பாருங்க 2. பாஸ்பேட்ல எத்தனை மைனஸ் இருக்கு? 3. அப்போ 3. இந்த சுருக்கலாமான்னு சொல்லி பார்த்தா சுருக்க இயலா. அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன? குறுக்கு பெருக்கம் செய்யறது. அப்போ குறுக்கு பெருக்கம் செஞ்சு எத்தனை வரும்? கால்சியத்துக்கு எத்தனை வரும்? கவனிச்சு கொள்ளுமோ, 3 வரும். பாஸ்பேட் நான் ஆரம்பத்திலே இங்கே விளங்கப்படுத்தேன். இப்போ இங்கே என்ன ஓ என்ன இந்த 3 சொல்றது ஐதரசனுக்குரியதா அல்லது ஓ குரியதா அல்லது OH குரியதா? OH குரியது மூலிகத்துல முழுவதுக்கும். அதாவது முழுவதும் வந்து கட்டாயம் பிரேக்கெட் போட்டு காட்டணும். அப்ப இங்க ரெண்டுன்னு சொல்றது வந்து இந்த PO4 குரியது. கட்டாயம் என்ன செய்யணும்? வந்து நாம பிரேக்கெட்டை போட்டு PO4 எத்தனை வருது? 2 வருது. ரெண்டை காட்டினா Ca3PO4 2ன்னு சொல்றதை வந்து என்ன இவங்களோட ரசாயன சூத்திரம். அப்ப கவனிச்சு கொள்ளுங்க, ஆக லேசி வந்து ரசாயன சூத்திரம் எழுதுறது வலுவலவு தெரிஞ்சா ஓகே. அது மாதிரி இவங்களை பாடமாய் கொள்ளுங்க. இவங்க தெரிஞ்சாதான் வந்து என்ன செய்யலாம், ஒரு மூலகம் பிளஸ் இன்னொரு மூலிகை அல்லது பல்லனும் சேர்ந்து வந்தா அது அந்த சேர்வையில ரசாயன சூத்திரத்தை நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னா தெளிவாக வந்து என்ன செய்யலாம், எழுதி கொள்ளலாம். அப்ப என்ன செய்யுங்க, ஈஸியாக படிங்க. சயின்ஸ் பாடம்னு சொல்றது இலகு. அப்ப அதை என்ன உங்களுக்கு இன்னும் இலகுவாக படிக்கணும்னு சொல்றதுக்காக நான் என்ன செய்யறேன், இப்படி சின்ன சின்ன வீடியோஸ் போடுறது. கட்டாயம் என்ன செய்யுங்க, ஒவ்வொரு நாளைக்குமே என்ன செய்யுங்க, ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் என்ன செய்யுங்க, இந்த வீடியோஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். சரியா?